அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம மறுபடியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பற்றி தான் பேச போகிறோம். கூடவே பாட்டாளி மக்கள் கட்சி பற்றியும் பேச போகிறோம். ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு கூட சேர்த்திருக்கோம் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி PHD முடிச்சிருக்கான். ஸோ ஒரு தனிநபர்கள் PHD படித்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு கட்சியை PHD படிச்சிருக்கு அப்படின்னா அதை நம்ம கேள்விப்படல, அபூர்வமான நிகழ்வாக இருக்கே, அதனால் அதையும் மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம், நம்ம தோழர்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல விளக்க. ஒரு அன்புமணி ராமதாஸ் கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, இந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்துகிற மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டுக்கு உங்களுக்கு அழைப்பு விடுக்கலையா அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கிட்ட கேள்வி கேட்கும்போது, சாதியவாத கட்சிகளுக்கும் மதவாத கட்சிகளுக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கல, மீதி எல்லா ஜனநாயக அமைப்புகளும் எங்களோட பங்கெடுத்துக்கலாம் அப்படிங்கிற பதில சொன்னாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை முன்னெடுக்கிறாங்க. உடனடியா மருத்துவர் அன்புமணி ராமதாஸோட பதில் என்னவா இருந்திருக்கும்? ஒரு ஒரு செகண்ட்ல சார் நினைச்சு பாருங்க, நீங்க மைண்ட்ல நினைச்சு பாருங்க. நாங்க ஜாதிய கட்சி இல்லை, எங்க மேல அப்படி ஒரு சா அடையாளத்தை பூசுறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லை. உடனடியா டக்குன்னு நாங்க ஜாதி கட்சின்னா அப்போ அவங்க என்னவா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு.
திருமாவளவன் வந்து இந்த மதுவிலக்கு மாநாடு அப்படின்றத ஆரம்பிச்சாரு. ஆனா அது தொடர்ச்சியா பேசும்போது என்ன சொல்றாரு, பாமக வந்து ஒரு ஜாதி கட்சி, அதனால வந்து நாங்க அவருக்கு அழைப்பு விடல, மற்ற கட்சிகளுக்கெல்லாம் அழைப்பு விட்டுருக்காங்க, அழைப்பு விடல. இதை பத்தி உங்களோட கருத்து?
அவர் கட்சி மட்டும் என்னவா?
இதுல ஒரு விஷயம் தெளிவாயிடுது, பாட்டாளி மக்கள் கட்சி அவர் தலைவரா இருக்கிற அந்த கட்சி வந்து ஜாதி கட்சி தான் அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிட்டார், அவர் ஏத்துக்கிட்டார், அதுல அவருக்கு மாற்று கருத்து இல்லை. நாங்க ஜாதி கட்சி தான், அப்போ அவங்களும் ஜாதி கட்சி தான், துணைக்கு ஆள் தேடுறாரு அவர். இந்த பக்கத்து இலக்கு பாயாசம் கேட்குற மாதிரி தனக்கு வேணும்னா பக்கத்து இலையில இருக்கிறவனை அவனுக்கு வேணும்னு சொல்லி கூப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் ஜாதி கட்சிங்கிறத அது ஒரு குற்ற உணர்ச்சியா இல்லாம இருக்க அடுத்தவனையும் ஜாதி கட்சின்னு சொல்லிடுறது. ரொம்ப ரொம்ப எளிமையா ஒரே ஒரு கேள்வியை கேட்கணும் அப்படின்னா, மருத்துவர் ராமதாஸ் வந்து கட்சி நிர்வாகிகள் கூட்டத்துல அந்த மேடையில அவங்க நிர்வாகிகள்லாம் பங்கேற்றிருக்கிற அந்த மேடையில என்ன பேசுறாரு? நாமெல்லாம் சத்திரியர், நாமெல்லாம் சத்திரியர். சத்திரியன்னா எப்படி இருக்கணும்? இப்படி வந்து புஜத்தை தூக்கணும். நம்ம சீமான் மொழியில சொன்னோம்னா ரக்கையை தூக்கணும், ரெண்டும் ஒண்ணுதான். புஜத்தை தூக்கிட்டு உம் உம் அப்படின்னு சொல்லி முக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேடையில பேசினார் இல்லையா, சத்திரியன்னு பேசுறார். ஆனா இவங்க தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் ஒரு கிளைம் வைப்பார். என்ன கிளைம் வைப்பார்னா, நான் எங்களை ஜாதி கட்சி ஜாதி கட்சிங்கிறீங்களே, இப்படி ஒரு உருட்டு அப்படி ஒரு உருட்டும் பாரு, ஜாதி ஒரு அழகான சொல்லும் பாரு, நாங்க ஜாதி கட்சி இல்லைன்றதுக்கும் சில விஷயங்களை பேசிக்கிட்டு இருப்பாரு. அப்படி ஜாதி கட்சி இல்லைங்கிறதுக்கு சில விஷயத்த பேசுறாரு பாத்தீங்களா. அதுல ஒரு சில விஷயம் என்னன்னா, நாங்க எங்க கட்சியோட பொதுச் செயலாளர், எங்க கட்சியோட பைலாலே என்ன இருக்குன்னா பொதுச் செயலாளர் ஒரு தலித் தான் இருக்கணும், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில இருந்தா ஒருத்தர் இருக்கணும்னு நாங்க வச்சிருக்கோம் அப்படின்ட்டு இன்னைய வரைக்கும் எங்க கட்சியோட பொதுச் செயலாளர் ஒரு தலித் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு மந்திரி பதவி கிடைக்கும் போது அதை முத முதல்ல அவங்க கட்சியில ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து தான் ஒருத்தருக்கு ரெண்டு பேர் கொடுத்தோம் அப்படிங்கிற இன்னொரு கிளைமேக்ஸ் சொல்வார். வேற எந்த கட்சியிலையும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்கப்பா, திமுகவுக்கு முன்னாடியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க தான் பண்ணோம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பார். எங்க கட்சி ஜாதி கட்சி இல்லை, எங்க கட்சியில எல்லா சமுதாய மக்களும் இருக்காங்க, எங்க கட்சியில ஒடுக்கப்பட்ட மக்களுக்கே முக்கியத்துவமும் பிரதிநிதித்துவமும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கட்சியோட நிர்வாகிகள் கூட்டத்துல வந்து சத்திரியன்னா புஜத்தை தூக்கணும், ஊ ஊன்னு முக்கணும் அப்படின்றாருன்னா, எல்லா சமுதாய மக்களும் இருக்கிற ஒரு கட்சியில சுயசாதி பெருமையை மட்டும் பேசுறது என்ன வித அரசியல்? அப்படி நீங்க உங்க கட்சியில பொதுச் செயலாளர் கொடுத்தான, அமைச்சர் பதவி கொடுத்தான, தலைவர் பதவி கொடுத்தான, என்ன கொடுத்தா என்ன? நீங்க தான் அவங்களுக்கு மனுஷ சாதாரண ம சுயமரியாதையை கொடுக்கலையே. கட்சியில மற்ற சாதியை சேர்ந்தவங்க இருக்காங்கன்னா சொந்த சாதி பெருமையை எப்படி பேசுவீங்க? பேசலாமா? அது நாகரிகமா? இது ஒண்ணுத்துக்கு சொல்லுங்க. அப்படி பேசுற கட்சி ஜாதி கட்சியா, அனைத்து மக்களுக்குமான கட்சியா? இந்த ஒரு உதாரணம் போதும் பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சியா இல்லையா அப்படிங்கிறதுக்கு. அதை மருத்துவர் அன்புமணி ராமதாசே, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாசே ஒத்துக்கிட்டாரு, ஏத்துக்கிட்டார். அடுத்து அவர் சொன்ன விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஜாதி கட்சி தானப்பா, இப்படித்தான் பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு மேடையில அண்ணன் திருமாவளவன் ஜாதி ஒரு அழகான சொல்லுன்னு பேசி இருக்கிற ஒரே ஒரு மேடை பேச்ச, ஏன் இன்னைக்கு வேணாங்க, இவ ஏதோ அஞ்சாண்டு பத்தாண்டு மனசு திருந்திட்டாரு, இன்னைக்கு பேசியிருக்க மாட்டாரு, அன்னைக்கு பேசியிருப்பாருன்னா, அவரோட அரசியல் வரலாற்றிலேயே ஜாதி ஒரு அழகான சொல், ஜாதி பெருமைக்குரியது, வர்ணாசிரமம் பெருமைக்குரியது, ஜாதியை நம்ம கொண்டாடணும், ஜாதியை அடுக்குமுறையை நம்ம ஏத்துக்கணும், நீ நீங்க சத்திரியன்னு புஜத்தை தூக்குங்கிற மாதிரி நாமெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்கேயாவது பேசியிருக்காரா? உன்னை ஒடுக்குறான், அடிக்கிறான், குடிசையை கொளுத்துறான், வாழ்வாதாரத்தை முடக்கிறான், உன்னை உன்னை வாழவே விடாம உன்னோட அடிப்படை மனித உரிமையே காலி பண்றான். அப்போ நீ அப்ப கூட எதிர்த்து நிக்காம மனித உணர்ச்சியற்று இருக்கியே, எதிர்த்து அடி, திருப்பி அடி, திமிரி எழு அப்படின்னு தான் பேசியிருக்கார். ஏன் இன்னைக்கும் சிம்ம சொப்பனமா சனாதனவாதிகளுக்கு, ஆரிய பார்ப்பனியர்களுக்கு சிம்ம சொப்பனமா தமிழ்நாட்டோட எல்லச்சாமி மாதிரி அண்ணன் திருமாவளவன் தான் சனாதனத்தை எதிர்த்து பெரிய போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. சனாதன போர்ல, சனாதன சமர்ல சமரசம் இல்லாத ஒரு போராளி அண்ணன் திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்கவே வாய்ப்பில்லை. அப்படி இருக்கு அப்படின்னா நிச்சயம் அவன் சங்கியா தான் இருப்பான், இல்ல ஜாதி வெறியனா தான் இருப்பான், இல்ல அம்பேத்கரை ஜாதியா பாக்குறவனா தான் இருப்பான். இது நம்ம விடுதலை சிறுத்தைகள் ஜாதி கட்சியா அப்படிங்கிறதுக்கான பதில். அதுக்கப்புறம் பாமக ஜாதி கட்சியா அப்படிங்கிறதுக்கான பதில் நம்மளோட பார்வை. அடுத்து PHD விஷயத்துக்கு வருவோம்.
மது ஒழிப்புல நாங்க வந்து PHD படிச்சிருக்கிறோம். திருமாவளவன் அவர்கள் வந்து இப்பதான் LKG வந்திருக்கிறார்.
மது ஒழிப்புக்கும் மது விலக்குக்கும் ஆதரவா குரல் கொடுக்காத சக்திகளே தமிழ்நாட்டோட சக்திகள்னு யாரும் கிடையாது. எல்லாரும் மது ஒழிப்புக்கு ஆதரவானவர்கள் தான். முற்போக்குவாதிகள், தனிநபர்கள், முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள், சமூக அக்கறை கொண்டவர்கள் எல்லாருமே மது ஒழிப்புக்கு ஆதரவானவர்கள் தான். அவங்கவுங்க பங்குக்கு பேசுறாங்க, போராடுறாங்க, எழுதுறாங்க, வழக்கு வாங்குறாங்க, பாடல் பாடுறாங்க. ஜெயலலிதா ஆட்சியில கோவன் அவர்கள் மூடு டாஸ்மாக்க மூடு அப்படின்னு பாடல் பாடி அதுக்காகவே சிறை சென்றார், கைது செய்யப்பட்டார். இப்படி ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் மிக தீவிரமான ப பிரச்சனையா, மக்களோட மிக தீவிரமான கோரிக்கையா மது ஒழிப்பு கோரிக்கை தான் இருந்துச்சு. அது குறித்து அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சுன்னு நம்ம போன வீடியோலே, நேத்து போட்ட வீடியோலே நம்ம பேசியிருக்கோம் தெளிவா. இப்படி எந்த ஒரு கட்சியும் இதை தனக்கானது தனக்கானதுன்னு சொல்லிக்காம பாட்டாளி மக்கள் கட்சியே கூட அவங்க அதுக்காக குரல் கொடுக்கல, போராடலன்னே நம்ம சொல்லல, தனக்கானதுன்னு கிளைம் பண்ணிக்காம ஒன்றிணைக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம், கேட்கிறோம். அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்த நிலைப்பாடும் மிக சரியானதுதான். மது மது ஒழிப்பு, போதைப் பொருள் ஒழிப்பு பேசிட்டு சாதி போதையோட இருக்கிறவங்களோட கூட்டு வைக்க முடியாது, அவங்களோட கை கோர்க்க முடியாதுதான் தான். ஆனா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாரு, நேரா எங்க கிட்ட தான் வந்திருக்கணும், எங்க கிட்ட தான் எங்களுக்கு அழைச்சி தான் மாநாடு நடத்திருக்கணும், நாங்க தான் சீனியர், நாங்க தான் PhD முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நேரா உங்ககிட்ட வந்து நீங்க தான்பா தலை, நீங்க தான் தலை தளபதி, நீங்க தான் எங்களுக்கு எல்லாம் முன்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களை முன்னாடி விட்டுட்டு நடந்து போகும்போது உங்க காலடி மண் எடுத்து போட்டு வச்சுக்கிட்டு எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில போட்டு வச்சோம் அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தா சரியா போயிடுமா? ஏன் விடுதலை சிறுத்தைகள் மாநாடு நடத்திட்டோம், பாட்டாளி மக்கள் கட்சி தனியா மாநாடு நடத்துங்களேன், உங்களை யார் வேண்டாம்னா? PhD முடிச்ச கட்சி ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் கூட நடத்த மாட்டேங்குது. அறுபத்தி மூணு பேர் செத்த பிறகும் கள்ளுக்குறிச்சியில நாங்க தான் கேட்டா நாங்க தான் மது ஒழிப்பு போதை ஒழிப்புல PhD முடிச்சோங்கிறீங்க. ஒரு சின்ன ஆர்ப்பாட்ட போராட்டம் நடத்துனீங்களா இது வரைக்கும்? நான் இந்த விஷயம் நடந்து மூணு நாலு மாசத்துக்கு மேல நான் ஆகுது. ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம், ஒரு சின்ன போராட்டம், ஒரு சின்ன உதவித்தொகை நீங்க பண்ணிருக்கீங்களா உங்களுக்கு? இத்தனைக்கும் திமுக எதிராக இயங்குற கட்சி நீங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில, ஆளுங்கட்சி கூட்டணியில இயங்குற கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்துது, மாநாடு நடத்துது. திமுகக்கு எதிராக அரசியல் பண்ற நீங்க, மது ஒழிப்புல PhD முடிச்ச நீங்க ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் நடத்தல, அந்த விஷய சம்பவம் நடந்தப்போ நடத்தல, நடந்து ரெண்டு மூணு மாசம் ஆயும் இப்பவும் நடத்தல, கேட்டா PhD முடிச்சேங்கிறீங்க. நீங்க நடத்துங்களேன் மாநாடு, உங்களை யார் மாநாடு நடத்த வேணாம்னா? நீங்க அவங்க கூப்பிட்ட கூப்பிடாட்டி போறாங்க. விடுதலை சிறுத்தைகளால் முடியுது, ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியால முடியாதா? பிச்சை எடுத்து தான் வாழ்றாங்கிற பிச்சைக்கார பையன் சீமானால நிறைய மேடை போட்டு பேச முடியுது, பிச்சை எடுத்து தான் நடத்துறேன்னு சீமானே சொல்றாரு. அப்படி பிச்சைக்காரனால நடத்தப்படுற அந்த கட்சியே ஊர் ஊருக்கு மேடை போட்டு எதையாவது ஒன்று ஒல போதையில ஃபுல்லா போதை போட்டு உளறிட்டு இருக்க முடியுது. பாட்டாளி மக்கள் கட்சி நல்ல செழிப்பான ஜமீன்தார் பண்ணையார் கட்சி தானே, பாட்டாளி மக்கள் கட்சியால மாநாடு நடத்த முடியாதா? பாட்டாளி மக்கள் கட்சியால ஆர்ப்பாட்டம் நடத்த முடியாதா? நீங்க தனியா பண்ண வேண்டியதானங்க, மக்களோட கோரிக்கை தானங்க, நீங்க முன்னெடுங்க. ஒரு பக்கம் இவங்க முன்னெடுக்கட்டும், ஆளுங்கட்சி கூட்டணியிலே இருக்கிறவங்க உள்ளிருந்து இவங்க அழுத்தம் கொடுக்கட்டும். நீங்க சொன்னீங்களே அதிமுக ஆட்சியில நாங்க உள்ளிருந்து அழுத்தம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்களே, இவங்க கொடுக்குற இதுதாங்க உண்மையிலே உள்ளிருந்து அழுத்தம் கொடுக்கறது. நீங்க அதிமுக கூட கூட்டணி போகும்போது மது ஒழிப்புல சமரசம் பண்ணிக்கிட்டீங்களான்னு கேட்டப்ப நாங்க உள்ளிருந்து அழுத்தம் கொடுப்போம்னு சொன்னீங்க நீங்க. ஆனா நீங்க கொடுத்த அழுத்தத்துல டாஸ்மாக் கடையை இழுத்து மூடி தள்ளிட்டாங்க. எடப்பாடி வந்து இன்னும் இன்னும் தான் அதிகரிச்சாரு எண்ணிக்கையை.
ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கொடுக்கறது தான் உண்மையான உள்ளிருந்த அழுத்தம். நெருக்கடி, இப்ப திமுகவுக்கு நெருக்கடி உண்டாகி அவங்க அறிவிக்கிறாங்க, உடனே அமைச்சர் அறிவிக்கிறார், நாங்க படிப்படியா மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு. நீங்க கொடுத்த அழுத்தத்துல, கூட்டணியில கொடுத்த அழுத்தத்துல எடப்பாடி அறிவிச்சாரே, என்னமா அறிவிச்சாரு, நாங்க பார்த்துட்டு தானே இருந்தோம். இப்ப எதிர்கட்சியா இருக்கீங்க, உங்களுக்கு அரசியல் பண்ண நல்ல வாய்ப்புங்க. PhD முடிச்ச ஒரு கட்சிக்கு அறுபத்தி மூணு பேர் கள்ளச்சாராய மரணம் நிகழ்ந்திருக்கு. இதை விட ஒரு வாய்ப்பு அங்க அரசியல் பண்றதுக்கு. இது எவ்வளோ பெரிய நாடு தழுவிய பிரச்சனையா மக்கள்கிட்ட கொண்டு போயிருக்க முடியும். நீங்க மொத்த மாவட்டந்தோறும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் நீங்க இப்ப இதை குறித்த ஆர்ப்பாட்டம், போராட்டம், பிரச்சாரம், மாநாடு நடத்தியிருந்தா இந்நேரத்துக்கு தீவிரமான பேசு பொருளாகி மதுக்கடைகளை திறக்க முடியாத அளவுக்கு திமுக அரசுக்கு உங்களால் நெருக்கடி கொடுத்திருக்க முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? இன்னைக்கு உட்கார்ந்துகிட்டு எங்க கிட்ட தான் வந்து முதல் மரியாதை கொடுத்துருக்கணும், எங்களுக்கு தான் பரிவட்டம் கட்டியிருக்கணும், நாங்க தான் PhD முடிச்சிருக்கோம், நாங்க தான் வசந்த சாதிங்கிற டோனுக்கு வரங்க இப்ப நீங்க. ஆக இந்த வாதமும் இந்த கேள்வியெல்லாம் அரசியல் வெங்காயம் தரப்புல இருந்து தான் கேட்கப்படுது. ஆனா அண்ணன் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இப்படி சொல்லியிருக்காரே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், அவங்க PhD நீங்க எல்கேஜி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரே அப்படிங்கிறதுக்கு சிம்பிளா ரொம்ப அழகா பதில் சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த பதில் என்னன்னு நீங்களே பார்த்துங்க.
ஒன்றும் வருத்தப்படுறதுக்கு எதுவும் இல்லை. நாங்கள் எல்கேஜி தான், அவங்க PhD தான். ரொம்ப மகிழ்ச்சி.
பாமகவை இழிவுபடுத்துறாப்புல பேசக்கூடாது அப்படிங்கிறப்ப ஒரு எச்சரிக்கை துணியில் அவர் சொல்லியிருக்காரு.
இழிவுபடுத்தணுங்கிறது எங்கள் நோக்கம் இல்லை. கெல் செய்தியாளர்கள் திரும்ப திரும்ப கேட்கறதுனால நான் அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது, அவ்வளோதான். இழிவுபடுத்துறது எங்கள் நோக்கம் இல்லை.
தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். பேச நிறைய இருக்கிறது, தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.